உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சமூகத்தோட பதிவிடுகிறோம் மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்போதான் நம்ம சேனல் சேனலில் போகக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மணமகள் பெயர் நிர்மலா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி நாலு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வாணிய செட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு ரிசிப ராசி கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி படித்து முடிச்சுட்டு சொந்தமாக டிஷர்ட் கம்பெனி வந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் திருமணம் பண்ணி தன்னுடைய கலவர் கூட வாழ பிடிக்காமல் கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க வந்துட்டு இவங்களுடைய ஹஸ்பண்டை பிரிஞ்சு இன்றைக்கி தனிமையில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன தான் காரு பங்களான்ட்டு நல்ல ஒரு சொகுசான கோடி கணக்கில் சொத்து இருந்தோம் தனிமையில் தான் இன்னைக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால கடைசி வரைக்கும் தனக்கு ஒரு ஆண் துணை தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி இவங்க மறு திருமணம் அனுக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு நிலம்ட்டு எல்லா வசதியுமே இருக்கிறதாகவும் சொல்லிருக்கிறாங்க இவங்க திருப்பூர் பகுதியில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதாக இந்த மணமகள் வந்துட்டு அறுபது சவரனுக்கு மேல இவங்க சேர்த்து வச்சிருக்கிறதும் கையிருப்பு பணமாகவும் ஒரு லட்சத்துக்கு மேல வச்சிருக்கிறதாகவும் சொல்லிருக்காங்க இந்த மணமக்களுக்கு வந்துட்டு தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போறவர் வந்துட்டு எந்த ஒரு வேலைக்கும் போகலனாலும் பரவாயில்ல ஆனால் நல்ல ஒரு படிச்ச எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல மணமகன் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டு மாப்பிள்ளையை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியல இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா கௌதமி இவங்களுக்கு வயதுன்னு பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ஒம்பது வயதாகுது இவங்களுடைய ஜாதி வந்துட்டு இந்து சமுதாயத்தில் ரெட்டியார் கஞ்சம் முற்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு வாட்டர் கம்பெனி வந்துட்டு சொந்தமாக வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு இவங்களுடைய சொந்த வீடு கிட்டத்தக்க கோடிக்கணக்கில் இவங்களுக்கு சொத்து இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரை வந்துட்டு இழந்துட்டு இன்றைக்கி எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் விடோவாக தான் வீட்டில் இருக்கிறதாகவும் சொல்லிருக்கிறாங்க இதுக்கப்புறமா மறு திருமணமே தனக்கு வேணாம் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க ஆனால் தனக்கு தனக்குன்னு கடைசி வரைக்கும் ஒரு ஆண்தனை இருந்தால் தன்னுடைய குழந்தைக்கும் இவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு நிமித்தமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இவங்க இன்னைக்கு மறு திருமணம் சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு கடலூர் பகுதியில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியல இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய விவரம் அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க